வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம வீடியோவில் soulmate அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இந்த சோல்மேட்டுங்கிறவங்க யார், அவங்கள எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது, அவங்க வந்த உடனே உங்கள் லைஃப் ஃபுல்ஃபில் ஆகிடுமா, நீங்கள் அவங்கள ஃபுல்லாக நம்பலாமா, இந்த எல்லா கேள்விக்குமே இதில் பதில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். சோல்மேட்டுங்கிறவங்க, அதாவது ஆன்ம நண்பர்னு சொல்லப்படுகிற இவங்களை நம்ம மீட் பண்ணும்போது நமக்கு ஒரு சில உணர்வுகள் ஏற்படும். அதை வச்சு அவங்க தான் நம்மளோட சோல்மேட்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோல்மேட்னா உங்களோட காதலியாக மட்டும் இருக்க முடியாது. முற்பிறவியில உங்களோட ஆன்ம நண்பராக இருந்தவங்களை தான் நம்ம சோல்மேட்னு சொல்கிறோம். இவங்க உங்க அம்மாவாக இருந்திருக்கலாம், ஒரு நல்ல தோழியாக இருந்திருக்கலாம், அதாவது உங்களோட செக்யூரிட்டியாக இருந்திருக்கலாம், உங்கள் எனிமியாக கூட இருந்திருக்கலாம், உங்கள் பாதுகாவலராக கூட இருந்திருக்கலாம். இதை சயின்டிஃபிக்காக எதுவும் ப்ரூவ் பண்ணலை, ஸ்பிரிச்சுவலாக தான் சொல்கிறாங்க. இதில் உண்மை என்னென்னா, நம்மளுடைய ஆழ்மனதுக்கும் இந்த யூனிவர்ஸுக்கும் எப்போதுமே ஒரு சீக்ரெட் கனெக்ஷன் உண்டு இல்லையா? அதனால தான் நம்ம ஆழமாக ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஈஸியாக கிடைக்கிது. ஸோ அதனால் ஆல்ரெடி நம்ம ஆன்மா மீட் பண்ண ஒரு விஷயத்தை நம்ம திரும்பவும் மீட் பண்ணும்போது ஒரு சில சிம்டம்ஸ் நமக்கு காட்டும். இவங்க உங்கள் லைஃப்பில் வரும்போது நீங்கள் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் துவண்டு போய் இருந்திருப்பீங்க. அந்த சோகங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் சரியான பிறகு, நீங்கள் ஃபீலிங் பெட்டராக உணர்ந்த பிறகு, அந்த ஃபீலிங்ஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்த பிறகு இந்த பிரபஞ்சம் அந்த நபரை, அதாவது உங்கள் சோல்மேட்டை உங்கள் லைஃப்லேருந்து வெளியேற்றிடுவாங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே எல்லாருமே உங்களை பார்த்து ஹாப்பி ஆகிடுவாங்க. எல்லாருமே உங்ககிட்ட வந்து பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படின்னா நீங்கள் அவங்க எல்லார்கிட்டையும் முற்பிறவியில் பழகிருக்கீங்கன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் ரொம்ப பழைய சோல்னு சொல்கிறாங்க. அதனால தான் எல்லாருக்குள்ளேயும் இந்த ஃபீல் தோணுது. இந்த மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது ஃபீல் ஆனால் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ரொம்ப பழைய சோல்னு. சில பேர் உங்களை பார்த்து பொறாம கூட பட செஞ்சுருப்பாங்க. அது எப்படி உங்ககிட்ட எல்லாரும் வந்து பேசுகிறாங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா நீங்கள் ரொம்ப பழைய சோல்ங்கிறதுனால தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்குது. இன்னொரு விஷயம், நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை மற்ற மற்ற இடங்களுக்கு போகும்போதோ யாராவது ஒரு பர்சன் உங்கள் பக்கத்தில் உட்காருவாங்க. அவங்கள நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, மீட் பண்ணியிருக்கவும் மாட்டீங்க. ஆனால் உங்கள் கூட ரொம்ப நாள் பழகின மாதிரி அவங்க மனசில் இருக்க எல்லா சோகங்களையும் வருத்தங்களையும் உங்ககிட்ட சொல்லி புலம்புவாங்க. சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க முழுமை அடைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. Because அவங்க உங்களோட சோல்மேட்டுங்கிறதுனால தான் இப்படியெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறாங்க. சில பர்சனை நீங்கள் மீட் பண்ணி கொஞ்ச நாள் தான் இருக்கும், ஆனால் ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவீங்க. அவங்க கூடவே இருக்கணும்னு தோணிகிட்டே இருக்கும். எப்படியாவது கான்டாக்ட் பண்ணி பேசிகிட்டே இருப்பீங்க.
நீங்கள் சொல்ல நினைக்கிற விஷயத்த அவங்க சொல்லிடுவாங்க. அவ்வளோ க்ளோஸாக இருப்பீங்க. அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொரு விஷயம், எத்தனை பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. நீங்கள் எங்கேயாவது வெளியே போய் இருக்கும்போது நாய் இருக்கு தெரியுமா, அது உங்ககிட்ட வந்து உங்கள் காலை சுற்றி சுற்றி வரும். உங்களையே வந்து பார்க்கும், உங்ககிட்ட விளையாடும். அது வெறி பிடிச்ச நாயை கூட இருக்கலாம், ஆனால் உங்ககிட்ட ரொம்ப கைண்டாக நடந்துக்கும். இது ஏன்னா நீங்கள் ரொம்ப பழைய ஆன்மா, அது மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வீக தன்மையுடைய ஒரு சோல்ங்கிறதுனால தான் இந்த நாய் உங்களையே சுற்றி சுற்றி வருது. முன் ஜென்மத்தில் சில பர்சன் உங்கள் காதலியாக இருந்திருக்கலாம், இல்லை அம்மா பொண்ணு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கலாம், இல்லை நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட soulmate கூட நீங்கள் இருக்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக சேஃபாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பர்சன் உங்கள் லைஃப்பில் இருந்தால் அவங்க யாருங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு சில நேரங்களில் பயங்கரமான துயரங்களில் சோகத்தில் மூழ்கி இருக்கும்போது நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நீங்கள் தனிமையை ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு ஆறுதலாக உங்களுடைய தனிமையை கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு நபரை இந்த யூனிவர்ஸ் உங்ககிட்ட அனுப்பி வைக்கும். எஸ், இவங்க தான் soulmate, அதாவது ஆன்ம நண்பர். இந்த பர்சன் எங்கிருந்தோ திடீர்னு உங்கள் லைஃப்பில் என்ட்ரி ஆவாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரே வேவ் லென்த் இருக்கும். நீங்கள் சொல்லாமலேயே உங்கள் எல்லா கஷ்டங்களையும் ஃபீலிங்ஸையும் அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். கடைசி வரைக்கும் ஒரு நல்ல பாண்டிங்கில் இருப்பீங்க. அவங்கள பற்றி திங்க் பண்ணாலே ஒரு ஹாப்பியான ஃபீல் இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக உணர்வீங்க. இதில் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் கடைசி வரைக்கும்னு சொன்னதும் இவங்க உங்கள் லைஃப்பில் கடைசி வரைக்கும் வருவாங்க, இவங்க தான் உங்கள் லைஃபு, இவங்க தான் உங்களுக்கு எல்லாமே, இவங்க தான் உங்கள் மனைவின்னு, இவங்க தான் உங்கள் கணவர்னு தவறாக புரிஞ்சுக்காதீங்க. இந்த இடத்துல தான் யூனிவர்ஸோட ட்விஸ்டே இருக்குது. நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, இவங்க நம்மளோட ஃபீலிங்ஸை எல்லாம் கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க, இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னர், இவங்க கூட தான் நம்ம குழந்தை பெற்றுக்க போகிறோம், இவங்க கூட தான் நம்ம சந்தோஷமாக வாழ போகிறோம், இவங்க இல்லாமல் நம்ம லைஃப் ஃபுல்ஃபில் ஆகாது, இவங்க கடவுள் நமக்கு கொடுத்த கிஃப்ட்டுன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க உங்கள் லைஃப்பில் வரும்போது நீங்கள் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் துவண்டு போய் இருந்திருப்பீங்க. அந்த சோகங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் சரியான பிறகு, நீங்கள் ஃபீலிங் பெட்டராக உணர்ந்த பிறகு, அந்த ஃபீலிங்ஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்த பிறகு இந்த பிரபஞ்சம் அந்த நபரை, அதாவது உங்கள் soulmate உங்கள் லைஃப்லேருந்து வெளியேற்றிடுவாங்க. அதாவது நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் சோகமாக எனக்கு யாருமே உதவி பண்ண இல்லையே, ஒரு பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லையேன்னு தனிமையாக ஃபீல் பண்ணீங்க இல்லையா, அதனால் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு soulmate அனுப்பி வச்சாங்க, அவ்வளோதான். மாறா நீங்கள் ப்ராப்ளத்தில் இருக்கும்போது எதை நினச்சி வருத்தப்பட்டீங்களோ, என்ன மனநிலையில் இருந்தீங்களோ, எதை எதிர்பார்த்து இருந்தீங்களோ, இதை எல்லாமே சால்வ் பண்ண பிறகு உங்கள் லைஃப்பை விட்டு உங்கள் soulmate போயிடுவாங்க. இதாங்க பிரபஞ்ச நியதி. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ப்ராப்ளத்தில் இருக்கும்போது நமக்கு யாராவது இருக்க மாட்டாங்களா, ஒரு மென்டாரா, ஒரு வெல்விஷரா, உந்துகோலா இருக்க மாட்டாங்களான்னு நீங்கள் புலம்புனீங்க. அதனால் இந்த யூனிவர்ஸ் உங்களை ஸ்ட்ராங்காக மாற்றுறதுக்காகவும், நீங்கள் திசை மாறி போகாமல் உங்களோட இலக்குகளை நோக்கி பயணம் செய்வதற்காகவும் ஒரு உந்துகோலாக இருக்க அனுப்பி வைக்கப்பட்டவங்க தான் இந்த soulmate.
அதை விட்டுட்டு இவங்க கூட இருக்கும்போது நம்ம ஹாப்பியாக இருக்கோம், என்னோட எமோஷன்ஸு ஃபீலிங்ஸு எல்லாத்தையும் இவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க, அதனால நீ என் கூட இருந்து தான் ஆகணும்னு டாக்ஸிக்காக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. முக்கியமாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி soulmate வந்தாங்க அப்படின்னா அவங்கள முழுசாக நம்பாமல் எப்போ வேணும்னாலும் இந்த பிரபஞ்சம் நம்ம லைஃப்பில் அவங்கள வெளியேற்றலாங்கிற மனநிலையை ஏற்படுத்திக்கோங்க. நிறைய பேரால் இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்த சுச்சுவேஷன்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் டாக்ஸிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ போகாத, உன்னை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் இப்படி இருப்பாங்க. போக போக இந்த பிரிவை அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலைக்கு வந்துடுவாங்க. அவங்க உங்கள் லைஃப்பை விட்டுட்டு போயிருந்தாலும் எத்தனை வருஷம் கழித்து அவங்கள நீங்கள் மீட் பண்ணாலும் சரி, அதே அன்போடு தான் பேசிப்பீங்க, அதே ஃபீலிங்ஸோடு தான் இருப்பீங்க. மாறா ஐயோ அவங்க நம்மளை தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்களே, அவங்கள பழி வாங்கணும், கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற வன்மம்லாம் உங்களுக்குள்ளே இருக்கவே இருக்காதுங்க. சில பேர் உங்கள் லைஃப்பில் வந்து கஷ்டப்படும் போது ஹெல்ப் பண்ணிட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் அவங்கள திட்டிகிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் அவங்கள நினைக்கும் போதெல்லாம் ஒரு ப்ரௌடு ஃபீல் எப்போதுமே இருக்கும். அவங்க தான் உங்களுடைய உண்மையான soulmate. சரி, என்ன இவங்க தான் ஒரு மென்னா உமனா மாற்றுனாங்க, நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா அதுக்கு அவங்க தான் காரணம், நான் என் லைஃப்பில் மறுபடியும் மீட் பண்ணுவேனான்னு கேட்கலாம். சில பேர் கடைசி வரைக்கும் மீட் பண்ணிக்கவே மாட்டாங்கங்க. சில பேர் உங்கள் லைஃப்பில் ஹாய் ஹலோ எப்படி இருக்க அப்படிங்கிற ஒரு குட்டி டச்சோட அப்போ அப்போ வந்துட்டு போகலாம். அதாவது ரொம்ப க்ளோஸாகவும் இருக்க மாட்டாங்க, தூரமாகவும் இருக்க மாட்டாங்க. இங்கே நிறைய பேர் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம soulmate டச்சில் தானே இருக்காங்க, எப்போ வேணாலும் நம்ம லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தவறாக நினச்சிட்டு இருப்பாங்க. ட்ரூவாக சொல்லணும்னா உங்களோட soulmate உங்கள் லைஃப் பார்ட்னராகவோ இல்லை கணவனாவோ மனைவியாவோ உங்களால் எப்போதுமே மாற்றிக்கவே முடியாது. ஒருவேளை மறுபடியும் அவங்க லைஃப்பில் ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் திடீர்னு நீங்கள் போகலாம், ஹெல்ப் பண்ணலாம், இல்லை உங்கள் லைஃப்பில் அவங்க வரலாம், ஹெல்ப் பண்ணலாம். ஒரு நாளும் நீங்கள் லைஃப் பார்ட்னராக ஆகவே முடியாது. அதாவது சோல்மேட்குள்ள ஜீன்கள் பரிமாற்றமே நிகழாது. நீங்கள் அவங்கள திருமணம் பண்ணிக்க முடியாது, குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க கூட இருக்கும்போது நீங்கள் ஃபீல் குட்டாக தான் இருப்பீங்க. இவங்க நம்ம கூட இருந்தால் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் நம்மளால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும்னு நீங்கள் திங்க் பண்ணலாம். ஏன்னா அவங்க பிரபஞ்சத்தால் அனுப்பப்பட்டவங்க இல்லையா, அதனால் நீங்கள் ஃபீல் குட்டாக தான் உணர்வீங்க, இதில் சந்தேகமே இல்லை. இதை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்காமல் இதை காதல்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக்காக தான் போய் முடியும். ஃபைனலி சோல்மேட்டுங்கிறவங்க யார், சோல்மேட்டுக்கு என்ன மீனிங், இவங்க கிட்ட நாம் எப்படி பழகணும், நாம சோல்மேட்டா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் soulmate யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.